வணக்கம். சென்னை இராயபுரம் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் மாலை ஆறரை மணி அளவில் விளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கான பெண்கள் விளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். இதோ விளக்கு பூஜை உங்கள் பார்வைக்கு.
துவாம் கணபதிகம் குபாமகே கவிங்கபீனாம் புவஸ்தகாரவஸ்தமம் மகேஸ்வரகாம் குருஷாட்யாத் பரபிரம்மாம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே தகே சர்வ எல்லாம் வல்ல முழுவர்களாக விளங்கப்படக்கூடிய மகாகணபதியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மங்களே மங்களே தாரே மாங்கல்யேத மங்களப்பிரதாம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்த சார்த்தகே சரண்யே திரியம்பதே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாதேவி வித்மகே விஷ்ணுபத்ரீ தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மாமி, விநாயகர் பூஜை ஆரம்பிக்க போறது. எல்லாரும் தீபம் ஏத்திக்கோங்க. விநாயகர் பூஜை ஆரம்பிக்க போறது. எல்லாருக்கும் தீர்த்த பாத்திரம் கொடுத்துருப்பாங்க. இங்க உட்காந்துருக்கோம். அப்படியே அந்த கையால புஷ்பமோ அல்லது இதுவோ இருந்தால் எடுத்து தீர்த்தத்துல கையலம்பிக்கோங்க. ஓம் சரிகர சுத்தமால் யகாம் அபோபஷ்பஷ்யக மூணு முறை தீர்த்து சாப்பிட்டுக்கோங்க. ஓம் ஆத்மதத்வாய ஸ்வதகா வித்யாதத்வாய ஸ்வதகா சதகா கையலம்பி கீழே விட்டுருங்க. ஓம் அபோபஷ்பஷ்யக கையில அட்சதை எடுத்துக்கோங்க. அட்சதை எடுத்து ரெண்டா பிரிச்சுக்கோங்க. கூடிய அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா சமேத அகோர வீரபத்ர சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விசேஷமான வசந்த ருது என்று சொல்லப்படக்கூடிய மேஷ மாசத்தில் வரப்படக்கூடிய சித்ரா பௌர்ணமி விழாவில் நிலா காலங்கள் அத்தனை காலங்களும் விழா காலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சித்ரா பௌர்ணமி பெருவிழாவிலேயே நமது ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய திருவிளக்கு பூஜையிலேயே சுவாமியுடைய அருள் திருக்கிருபையின் மூலமாக இன்று நாம் கலந்து கொள்ளக்கூடிய மிகவும் உன்னதமான பெரும் பிராப்தம் கிடைத்திருக்கு. ஆகையினால் மகா கணபதி நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அட்சதை ரெண்டு கையால் எடுத்துக்கோங்க. ரெண்டு கையால் எடுத்துட்டு ஏழு முறை விநாயகர் கொண்டு கூட்டிக்கோங்க. விநாயகர் பிரார்த்தனை பண்ணின்னு ஓம் சுக்லாம் பரதகரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேதன சர்வ விக்னோபசாந்தயே. அப்படியே பிராணாயணம் பண்ணிக்கோங்க. ஏழு முறை ஓம் ஓம் சொல்லிக்கோங்க. ஓம் பிராணாயானம் ஓம் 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 புவ ஓம் சிவ ஓம் க ஓம் ஜன ஓம் தப ஓம் சதயம் சச்சதுல்பரேண்யம் பர்கோ தேவஷ திமகே திரியோ யோனக பிரச்சோதயாத் ஓமோ பூஜோதிர்ஜக அமிர்தம் பிரம்மணே போர்பவஸ்வரோம். இடது கை ஓம் மோபார்த்தக சமஸ்தக துர்ஜக ஜெயத்வாராம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷமானஸ்யக கர்ம நிர்விக்னேனக பிரஷவாப்யர்த்தம் விக்னேஸ்வர பூஜாம் அப்தகரிஷ்யாமோஹம் ததைவிலக்கம் சும் ததேவாः தாராபலம் சந்திரபலம் ததேவாः வித்யாபலம் தேவலம் ததேவாः கௌரீபதே த்வானீபதே லக்ஷ்மீபதே ததைவாமோஹம் சுபே சோபனே சுபமுகூர்த்தே ஆத்ய பிரம்மணகாம் ஜராதகல்பே ஸ்ரீ ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதக மன்வந்திரே அஷ்டாவிம்சதமே பிரதமே பாரத ஜம்பூதீப பாரதவருஷ பிரதகண்டே மேரோः தட்சிணே பாரதே சகாभ्यामस्मिन् வர்த்தமானே व्यावहारिकां प्रवाद्योष्ट्यो संवत्सराणां श्री विश्वासिवरनाम संवत्सरे उत्तरायण पुण्यकाले वसन्तऋतौ मेषमासे इन्दुहादर युक्तायां नक्षत्रे शुभयोगे शुभकरण शुभये मङ्गुण विशेषेण वसिष्ठायां श्याम जन्माभ्यास जन्म प्रभृते चक्रपर्यन्तमध्ये पादनां सर्वेषां पापणाम् अस्माकं जीयमाன சங்கல்பதேவதேவ சகிலாண்டகோடி பிரம்மாண்டராஜ பத்ரகாளி அம்பிகா சமேத அகோர வீரபத்ர சுவாமி பூஜாம் தகரிஷ்யாம் அஷ்ட விசேஷேனக வதிஷ்டாயாம் அஸ்யாம் கோத்ரோர்வஷ்யாம். எல்லாரும் அவாவோட குரோத்தத்தை மனசால சங்கல்ப சேவிச்சுக்கோங்க. சிவகோத்திரன்றவா சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், அந்த மாதிரி மனசால அவாவோட கோத்திரத்தை சங்கல்பம் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கப்படக்கூடிய தலைவரோட பேரை சங்கல்பம் பண்ணிக்கோங்க. நாம நட்சத்திரத்தை நினச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கவா எல்லாருடைய ராசி நட்சத்திரம் அவளோட நாமகரணத்தை மனசார சங்கல்ப சேவிச்சுக்கோங்க. சந்திரசேகர நாமன விஷதாம் ரிஷபராசுஜாஷதாம் சோனாதிபுண ஆயுஷாரோக்யானாம் ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியாதி பலப்பிரசாதேன சித்திரஸ்தோ. அஷ்டவிசேஷேன உத்திஷ்டாயாம் ஸ்யாம் குமரனோயோகோ சககுடும்பானசக சேமஸ்தைர்தக வீர்கத விஜயக அபயகாயிலாரோக்யானாம் ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியாதிகிரஹாத்ரேனக ஐஸ்வர்ய பலப்பிரசாதேன சித்தியர்த்தம் அஸ்வினர்த்த விக்னேஸ்வர தியாயாமி. மகாகணபதி பூஜாம் கரிஷ்யாம அஸ்வினர்த்த விக்னேஸ்வர தியாயாமி. மகாகணபதி ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. சகலோ உபசாரானந்தக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தமாசமன்யம் பானியம் சமர்ப்பயாமி. வாத்தியம் சமர்ப்பயாமி. ரத்னமாசனம் சமர்ப்பயாமி. மகரவாகனாம் சமர்ப்பயாமி. யஜ்ஞோதம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ணம் சமர்ப்பயாமி. ஆவரணார்த்தம் சமர்ப்பயாமி. ராவணா சமுதிராஜோபசாரதக அக்ஷதாம் சமர்ப்பயாமி. மகாகணபதி ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. சகலோ உபசாரானந்தக்ஷதாம் சமர்ப்பயாமி. ध्यानं சிவதனே விருஷ்டகம் சர்வகல்யாணமூர்த்தே பரசுகமலகஸ்தம் சோபிதம் மோதகேன அருணகுசுமமாலாம் யாரலம்போதரம் தம் மம இருதய நிவாசகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. விகடாய நமः. விக்னராஜாய நமः. விநாயகாய நமः. துவைமாதராய நமः. கணேசாய நமः. ஹரதே நமः. ரத்ன கணபதே நமः. வீரம்ப கணபதே நமः. வல்லபகாந்த பிரதானாய நம. மோதக பிரியாய நம. கம் கம் கணபதயே நமோ நமः. எல்லாம் அப்படியே ரெண்டு அட்சதை எடுத்து கையில விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் வக்ரதுண்டதமகாகாயாம் சூரியகோடி சமர்ப்பகாம் நிர்விக்னம் குரு வேதேவேச சகல காரேஷக சர்வதகா மகஜாரண பத்மார்த்தம் கஜானதகல்மிதம் அநேகதந்தோ பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகேம் சித்திரூபாய வித்மகே புத்திநாதாய தீமகே தன்னோ மகாமங்கள கணபதி பிரச்சோதயாத். ஆதித்யார்கு சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிபயர்ச்ச ராகவே கேதவே நமோ நமகாம். ஆதித்யாத கணவானாம் கிரகாணாம் நவகிரகதோஷிமதிகடாட்சீனக பலப்பிரசாதீன சித்தியர்த்தம் குடும்ப அந்யோன்ய மனசந்தோஷ பலப்பிரசாதீன சித்தியர்த்தம் விவசாய வியாபார உத்தியோக லட்ச லட்ச கோடி கோடி லாபகரான பலப்பிரசாதீன சித்தியர்த்தம் விஸ்வதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா பார்வதி பரமேஸ்வரக பரிபூர்ண ஆசீர்வாத கிருபாகடாட்சீன குலசார சித்தியர்த்தம் விவசாய வியாபார உத்தியோக லட்ச லட்ச கோடி கோடி லாபகரானாம் பலப்பிரசாதேன சித்தியர்த்தம் தனலட்சுமி தானியலட்சுமி வித்யாலட்சுமி சௌபாக்கியலட்சுமி கஜலட்சுமி சந்தாலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி வீரியலட்சுமி விஜயலட்சுமி அஷ்டலட்சுமி பரிபூர்ண குபேரவாசக லக்ஷ்மி கடாட்சேனக பலப்பிரசாதேன சித்தியர்த்தம் ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபக்ஷினி ததிமகே தன்னோ லக்ஷ்மி நம பிரச்சோதயாத். ஓம் மங்களே மங்களே தாரே மாங்கல்யே மங்களப்பிரதா மங்களார்த்தத மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதகாமோ மகாகணி பிராத்ரு வேதோத்ரானந்த மகாமந்திரானந்தக ஸ்வரதக புஷ்பமால்யம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணபதி. திருச்சிற்றம்பலம். கைதல்ல நீரை கண்ணீரப்பமோடவல் போரி கப்பிய கரி மோகன் அடிவேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வீணை கடிதேடும் முத்தமிழடைவிடை முற்படுகிரிதனில் முற்படுமெழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிரீரா அத்துயரது கொடு சுப்பிரியமணி கொடு மப்புத மதனுடையிபமாக அப்புற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமாளே. ஜெய் ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு. விநாயகருக்கு தூபதீபாராதனை வாத்தியம் ஊதுவத்தி ஏற்றி எல்லாரும் தூப விநாயகர் காட்டுங்க. ரெண்டு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றிக்கோங்க போறோம். தர்மா சுவாமி புறப்பாடா தேவானாம் தூபோயம் பிரதகித்வாம். அப்படியே விநாயகர் பெருமான் முன்னிலையில் இருக்கப்படக்கூடிய தாம்பூலம் வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை தீர்த்தத்தால் நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. ஓம் பூர் பவஸ்பஹா ஸ்ரச்சதுல் தீர்த்த பாத்திரத்தில் எடுத்து நைவேத்தியம் பண்ணிக்கோங்க. ஓம் பூர் பவஸ்பஹா ஸ்ரச்சதுல் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே திரியோ யுனக பிரச்சோதயாது. கதலீபல தாம்பூல விசேஷ பலர்க நிவேதயாமி. நிவேதானந்தம் ஆசமண்யம் பாண்யம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் மாத்திராபயாமி.
எல்லாரும் அப்படியே ஒரு கற்பூரம் ஏற்றிக்கோங்க. கற்பூர ஆரத்தி காட்டுற தட்டெல்லாம் எடுத்துட்டு வரலீங்களா? சம்யக்தம் மணிநாः द्योதம் மேகா கிருகணாத் மங்களம் தீபம் திரிலோகேஸ்தலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி நம பிரச்சோதயாத். மகாகணபதி நித்யமங்கள சொர்ண மங்களக மகாராஜோபஜானாந்தக சோடோபஜரிய ஏகதீப கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கற்பூரத்தை.
உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் மூஷிகவாகனமோதகஸ்த சாமரகர்ம விளம்பர சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகர் அப்படியே வலது பக்கமா நவுத்தி வச்சிருக்கோம். விநாயகர் மேல போட்டிருந்த புஷ்பம் இருந்தா கண்ணில் ஊற்றி தலையில இட்டுக்கோங்க. அக்ஷதை எடுத்து தலையில ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா சமேத அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு பல்வேறு விதமான சிறப்பு பூஜையாகப்பட்டது. இந்த பிரம்மோற்சவ காலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிரம்மோற்சவம் என்பதை நம்ம செய்வதற்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஆலயங்களுடைய வரலாறுகளை பறைசாற்றும் வகையிலேயே நடத்தப்படக்கூடிய விழாக்கள் தான் பிரம்மோற்சவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய விழாவாக திகழப்படுகிறது. மூலமாக வருவதாகவும் ஒவ்வொரு வாகனங்களில் எழுந்தருளுவதாகவும் இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பெருமானை ஒரு மனதாக பிரார்த்தனை கொள்ளுங்க. நம்ம ஆற்றுல கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டும் தண்ணி வரலன்னு சொன்னோம்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தெருவில் வீதியில் இருக்கவா எல்லாரும் சேர்ந்து தண்ணி வரலன்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க? அதை கட்டாயமாக வந்து அது ஒரு போராட்டமாக இதுவாகும். அது மாதிரி எனக்கு மட்டும் இல்லாமல் சுவாமி எல்லாரையும் நல்லா வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி வேண்டும் போது சுவாமி எல்லாருக்கும் சகல சௌபாக்கியமும் கொடுப்பாரு அப்படின்றது பிரார்த்தனை. ஆகிய காரணங்களால் இந்த விளக்கு பூஜையில் கண்டிருக்க கலந்து கொண்ட பக்தர்கள் எல்லாருக்கும் என்னென்ன வேண்டுதலோடு வந்திருக்கீங்களோ சுவாமி எல்லாருக்கும் சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்போடு அடுத்த வருடத்து பிரம்மோற்சவத்துக்குள்ள எல்லாருக்கும் சகல சௌபாக்கியங்களோடு விவாக பிராப்தம், புத்திர சந்தான பிராப்தம், நோயின்மை போன்ற பல்வேறு விதமான பூஜைகளுக்கெல்லாம் சுவாமியோட அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் என்று நான் என்றும் வணங்கப்படக்கூடிய பிறைச்சூடிய பெருமானை மனதார பிரார்த்தனை சொல்கிறோம். அதனைத் தொடர்ந்து விசேஷமான சகசிரநாம அர்ச்சனை அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான சகசிரநாம அர்ச்சனையாக வைபவமாகப்பட்டது. ஒரு சிட்டிகை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அர்ச்சனை பண்ணிகிட்டே வரணும். நம்ம வந்து சகசிரநாம அர்ச்சனை சொ சொல்றச்ச ஒவ்வொரு இதுக்கும் அர்ச்சனை பண்ணிகிட்டே வரணும். உங்களுடைய பார்வை இங்கே பாட்டுன்னு குங்குமம் போட்டுட்டு அக்கம் பக்கம் பார்க்கறது பேசுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களுடைய சிந்தை அந்த தீபத்தை மட்டும்தான் உங்கள் கண்கள் பார்க்கணும். அந்த தீபத்திலேயே உங்களுக்கு அம்பாள் வந்து எழுந்தருளி காட்சி கொடுப்பாங்க. அந்த சுவாமியோடைய மனசுல ஒரு நிலையாக இருந்து லோகக்ஷேமாந்தங்களா இருக்கணும். உங்களுடைய என்ன வேண்டுதல்களோ அதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு இப்பொழுது சகசிரநாம அர்ச்சனையாகப்பட்டது தொடங்க இருக்கிறது. சகசிரநாம அர்ச்சனையை படிக்க வந்திருக்கப்படக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ திருவிநாயக அம்பிகாசமே திருவிநாதர் திருக்கோவிலை சார்ந்த அருள்மிகு ஸ்ரீ சித்ரா மாமி அவர்கள் அவர்கள் மூலமாக சகசிரநாம அர்ச்சனை வைபவமாகப்பட்டது. இதோ துவங்குகிறது. ஜெயாதிபராசக்திக்கு ஜெயாதிபராசக்திக்கு ஓம் ஷ்யாமாஹாரமுக்தபலாததாரிணிம் சசிமுகிம் பீதாம்பராம் லாம் கிருதாம் வாமேதலம் பகராம் ஸ்ரீமேர்துனயாம் மந்தார்தகமாலாம் தாரணாம் தேவைரகரட்சுதகத்பாதுகாம் திரிநயனாம் பாகத்ரயேதனான் விதாம் கௌரிம் திவ்யே பூஷிதகே பயங்கரிமிஷ்யக வாமே ஸ்திதிதாம் அருணமணிநிபாங்கம் சாக்னிகேசம் கரண்டம் டமருகத்ரூதசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் அனலேரநாகம் ஆசனம் பத்மபீடம் அகிலபூர்ணதாத்ரிம் சீதலாம் தேவி மீடே மகாதேவி மகாசக்தி பவானி பவவல்லபா பவார்த்திம் பஞ்சநகரிம் வந்தே த்வாம் லோகமாதரம் ஜகத்கத்ரிம் ஜகத்தாத்ரிம் ஜகத்சம்காரகாரிணி ஏகாய வித்மகே பக்தரக்ஷகாய தீமகே அன்னோ வீரபத்ரஸ்வாமி நம பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சார்த்தகே சரண்யே திரியம்பதே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவீத வித்மகே விஷ்ணுபத்ரீத தீமகே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தூர்பவது மே சதகாம். ஜெய் ஆதிபராசக்திகே.
ஹரஹர நம பார்வதி பதையே. கைலாயத்துக்கு கேட்கணும், நம்ம பேசுறதுலாம் எல்லாருக்கும் கேட்கறது. ஆனால் மந்திரம் மட்டும் சொல்லிச்சா சாமி கேட்கணும். ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடு உடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். சாய்ராம் லலிதாம்பிகை. எல்லாரும் கொஞ்சம் காதை இங்கே கொடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் எத்தனை எத்தனையோ பிரார்த்தனைகள், எத்தனை எத்தனையோ கவலைகள், வேண்டுதல்கள் எல்லாத்தையும் இதுதான் நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் எல்லா பிரார்த்தனைகளும் சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்ததா சின்ன குழந்தைகள் சாக ஒரு thanks சொல்லியிருக்கோமா? நன்றி ஐயா, இன்னைக்கு உங்களால் எங்கள் பொழுது நல்லா தான் போச்சு. என்னைக்கானும் ஒரு நன்றி சொல்லியிருக்கோமா? இத்தனை வருஷங்கள் நாமளும் வளர்ந்துருக்கோம், என்னைக்கானும் ஒரு நன்றி சொல்லியிருக்கோமா? இல்லை. இனிமேயானும் அந்த இறைவனுக்கு தினமும் ஒரு நன்றி சொல்லலாம். இன்றைய பொழுது எங்களுக்கு நல்லதாக்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரு நன்றியை சொல்லிடலாம். சரியா? ஓகே. எனவே லலிதை, லலிதா பரமேஸ்வரி. லலிதைன்னு எடுத்தனாலே லலிதைன்னா மென்மையானவள், சந்தோஷம் கொடுப்பவர், மகிழ்ச்சியை தருபவர் லலிதா. லலிதா பரமேஸ்வரி எப்படி தோன்றினாக்க எவ்வளோ ஆனந்தமா இருக்கு, கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்கு. அடுத்ததா பார்க்கும்போதுதான் ஒரு சூரியனை நம்மளால கண்ணுல பார்க்க முடியல. அந்த அம்பாளாகப்பட்டவள் ஆயிரம் கோடி சூரியன் பிரகாசமா இருக்காளாம். ஒரு சூரியன் நம்மளால பார்க்க முடியல, அவ்வளவு பிரகாசமா இருக்காளாம் அம்மா லலிதாம்பிகை. லலிதான்னு சொன்னாலே போதும், நமக்கு எல்லாருமே கிடைச்சோம். ஸ்ரீ மாதா ஸ்ரீ மகாராணி பெரிய ராஜ ராஜ ராஜஸ்ரீ எதுல உட்காந்துருக்காளாம்? ராஜ சிம்ஹாசனத்துல உட்காந்துருக்காளாம். அதுக்கு யாரெல்லாம் காலம் இருக்கு? இப்ப ஒரு ஸ்டூல் போடுறோம், அதுக்கு நாலு கால் இருக்கு. அது மாதிரி அந்த நாலு கால் யாரா? பிரம்மா, விஷ்ணு. அந்த பீடத்து மேலே லலிதாம்பிகை உட்கார்ந்துட்டு இருக்காளாம். கேட்கறதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அவ உட்காந்துருக்காளா, எவ்வளவு என்ன அழகா இருக்காள் அம்மன். என்னோட அம்மா ஏதோ நம்ம கோவிலுக்கு வந்தோம், போனோம், பிரசாதம் கொடுத்தா விளக்கேத்துறோம், போனோம் அப்படிலாம் இல்லை. கோவிலுக்கு வரோமா, சிவனையா பாதாள தேசம் பாருங்க, அம்பாளை பார்க்கறோமா, தலையோட போறோம், எத்தனை வேலைகளை பார்க்கறோம், அதோட ஓடிடும். பிரசாதம் கொடுக்குறாங்க, பிரசாதம் வாங்கிக்கிறோம், வீட்டுக்கு கொடுக்குறோம், ஓடி போயிடும். ஒரு நாள் நின்று பார்த்துக்கோமா அந்த அம்பாளை என்னைக்கா நின்று பார்த்துக்கோமா? செந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்ய மௌலீஸ்வர தாரநாயக சேகராம் ஸ்மிதமுகி மாபீன வக்ஷோருகாம் பாணிभ्याம் மணிபுரரசகம் ரக்தோத்பலம் விப்ரதீம் சௌமியாம் ரத்னகடச ரக்தசர்ணாம் தியாயேத் பராமம்பிகாம் அருணாம் கருணாம் தரங்கிதாட்சிம் திருதபாசாங்குச புஷ்பபாணசாபம் அணிமாதிபிராவிருதாம் அயுகைः அகமதே பாகேவ பவானீம் தியாயேத் பத்மாசனசாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாட்சிம் ஹேமாமாம் விதர்வஸ்திராம் கர்கலிதரச ஹேம பத்மாம் வராங்கிம் சர்வ அலங்காரத்தாம் சதத பவேதாமக்ஷ நம்ராம் பவானி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. அம்மா ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நமஹ. அவ பெரிய ராணி. ஓம் ஸ்ரீம சிம்ஹாசனேஸ்வர்யே நமஹ. அவ வந்து சிம்ஹாசனத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ராணி. சிதகனி குண்ட சம்பூதாயே நமஹ. ஓம் உத்யத்பானு சகசிராபாயே நமஹ. ஓம் சதுர்பாகு சமன்விதாயே நமஹ. நான்கு கை நான்கு தோள் அம்பாளுக்கு இருக்கு. ஓம் ராகஸ்வரூப பாசாட்யாயே நமஹ. ஓம் குரோதாகாரங்க சோஸ்வராயே நமஹ. ஓம் மனோர்பேக்ஷ கோதண்டாயே நமஹ. ஓம் பஞ்சதன் மாத்திர சாயகாயே நமஹ. ஓம் நிசாருண பிரபாபுர மஜத் பிரம்மாண்ட மண்டலாயே நமஹ. ஓம் சம்மகா சோக புன்னாக சௌகந்திக லசத் கசாயே நமஹ. பரிவாக சரன் மீனாபலோச்சனாயே நமஹ. ஓம் நவசம்மக புஷ்பாபா நாசா தண்ட விராஜிதாயே நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசா பரண பாசுராய நமஹ. ஓம் கதம மஞ்சரி கிளிப்த கர்ணபுர மனோகராய நமஹ. ஓம் தாடகை குளிபத தபனோடுப மண்டலாய நமஹ. ஓம் பத்மராக சிலாதர்ஷ பரிபாவி கபோலுபூவே நமஹ. ஓம் நவவிக்ரம பிம்பஸ்ரீ நயக்காரி தசரச்சதாய நமஹ. ஓம் சுத்த வித்யாங்குரகர துஜ பகதி நிஜ சல்லாப மாதுரிய வீரபட்ட சித கச்சவ்யே நமஹ. ஓம் மந்தஸ்மித பிரபாபுர மஜத் காமேஷ மானசாய நமஹ. ஓம் அனாக்லித சாதுர்சே சிவகஸ்ரீ விராஜிதாய யூர கமனீய புஜான்விதாய நமஹ. ஓம் ரத்னகிரேவே சிந்தாக லோல முக்த பலான்விதாய நமஹ. ஓம் கௌசம வஸ்திர பாசத் கடிதட்டியே நமஹ. ஓம் ரத்னகிரி அரோருகாய நமக. ஓம் சிந்தான மணி மஞ்சிர மண்டித ஸ்ரீபந்த மாங்கல்ய சுத்திர சோபித கண்டராய நமக. ஓம் கனகாகாத கேயூர கமனீய புஜான்விதாய நமக.
ஓம் ஓம் கூடகுல்பாயே நம. ஓம் கூர்மபுருஷோ ஜெய்ஷ்ண பிரபதான்விதாயே நம. ஓம் நகதிதி சஞ்சன நம ஜன தமோ குணாயே நம. ஓம் பதத்வய பிரபாஜால பராகிருத சரோருகாய நம. ஓம் சிங்கான மணிமஞ்சிர மண்டித ஸ்ரீபதாமுஜாய நம. ஓம் மக மராளி மத கமனா சமன்விதாயே நம. ஓம் சம்பத்கரி சமாருட சிந்துர விரஜ சேவிதாயே நம. ஓம் அஸ்வாருட திஷி தாச கோடி கோடி பேராவிருத்தாயே நம. ஓம் சக்கர ராஜ ரதாருட சர்வ ஆயுத பரிஷ்கிருதாய நம. ஓம் கேய சக்கர ரதாருட மந்திரினி பரி ஓம் விசுப்புர பிராணகரண வாராகி வீரநந்திதாய நம. ஓம் காமேஸ்வரமுகாலோகினே நம. ஓம் ஆக்ஞா சக்கராந்தலசாய நம. ஓம் ருத்ரகிரந்தி வேதினே நம. ஓம் சகசர ராமோசே நம. ஓம் ஷட் சக்கரோவரி சமசிதாய நம. ஓம் ஆசக்தே நம. ஓம் குடலீன்யே நம. ஓம் விஸ்வதந்தோதனீயஸ்யே நம. ஓம் பவான்யே நம. ஓம் பாவனாகம்யாயே நம. ஓம் பவாரண்யகோட்டாரிகாய நம. ஓம் பத்ரப்பிரியாய நம. ஓம் பத்ரமூர்த்தியே நம. ஓம் சாந்தி மத்தியே நம. ஓம் நிராதாராய நம. ஓம் நிரஞ்சனாய நம. ஓம் நிர்லேபாய நம. ஓம் நிர்மலாய நம. ஓம் நி ஓம் நிராகுலாய நம. ஓம் நிர்குணாய நம. ஓம் நிஷ்காய நம. ஓம் நிருபாதியே நம. நிரீஸ்வராய நம. ஓம் நிராகாய நம. ஓம் ராகமதன்யே நம. ஓம் நிர்மதாய ஓம் சாந்தர கருணாய நம. ஓம் சமானாதிக வர்ஜிதாய நம. ஓம் சர்வசக்திமயே நம. ஓம் சத்கர்ய பிரதாய நம. மகாசனாய நம. ஓம் மகாஞான மகாவைபவித்தாய நம. ஓம்
கோவிலுக்கு நாங்கள் கோயில் லேட்டாக முதல்ல வந்துட்டேன். எல்லாம் அடிச்சுட்டு வேலை செஞ்சுக்கிறாங்க. நான் எங்கேயுமே
ஓம் பத்மநாப சகோதரியே நம. ஓம் சகஸ்ராட்சே நம. சகஸ்ரபதே நம. ஓம் ஆசுரபவிஜனன்யே நம. ஓம் வர்ணாசிரம விதாயினே நம. ஓம் சித்தாப்தாரூபநிகமாய நம. ஓம் புண்ணியாய நம. ஓம் புண்ணியவத்யாய நம. ஓம் ஸ்ருதிசுந்தர சுந்தர போகினே நம. காமரூபாய நம. காமரூப விபூஷிதாய நம. ஓம் ஹ்ரீம் காயே நம. ஓம் ஹ்ரீம் நம. ஓம் நித்யாய நம.
நான் ஃப்ளைட்ல போனேன், லொக்கேஷன் அனுப்பிச்சிக்கிறேன் பாரு அவனுக்கு.
ஓம் ஸ்ரீரூபாக வர்ஜிதாய நம. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நம.
நான் எதுக்கே தெரியல, அந்த பொண்ணு சுத்தி சுத்தி வந்துச்சு.
ஓம் ராஜ்யே நம. ஓம் ரம்யாய நம. ஓம் ராஜீவ லோச்சனாய நம. ஓம் காவியாய நம. ஓம் காமகலாரூபாய நம. ஓம் சர்வசியாய நம. ஓம் கல்யாணியே நம.
ஆ அந்த ஓபி ஸ்கூல் பக்கத்துலன்னு சொல்லுங்களா, பேக் சைடு.
ஓம் நம. ஓம் கருணாரச ஓம் உபாதிகாய நம. ஓம் வேதவேத்யாய நம. ஓம் வித்யாசன நிவாசினே நம. ஓம் விதாத்யே நம. ஓம் விதாத்யே நம. ஓம் விஷ்ணுமாயாய நம. ஓம் ஓம் அசன்யே நம. ஓம் ஷடக தேவதாயுக்தாய நம. ஓம் சாத்புண்ணிய பரிபூரிதாய நம. ஓம் நித்யக்லீனாய நம. ஓம் நிருபமாய நம. ஓம் நிர்வாண சுகதாயினே நம. ஓம் நித்ய சோடசிகாரூப நம. ஓம் நிருபகృతే நம. ஓம் அவ்யக்தாய நம. ஓம் వ్యక్త వ్యక్త స్వరూపిణే నమః. ఓం వ్యాపినే నమః. సత్యే నమః. ఓం శివ நமः சிவராத்யாய நமः சிவமூர்த்தியே நமः சிவங்கர்யே நமः சிவப்பிரியாய நமः ஓம் சிவபராய நமः ஓம் சிஷ்டேஷாய நமः சித்தபூஜிதாய நமः வியாகிருதே நமः கன்யாய நமः ஓம் சகலநிஷேதாய நமः ஓம் தத்வாசராய நமः ஓம் தஸ்மை நமः குருभ्यं நமः அத்யே நமः பஞ்சகோசாங்கிருத்தாய நமः ஓம் நரசிம்ம முகேந்திரே நமः ஓம் நித்ய யவனாய நமः ஓம் ஸ்வஸ்திமத்யே நமः காந்தியே நமः நந்தின்யே நமः ஓம் விகடராசினே நமः ஓம் தேசோவர்த்தே நமः ஓம் திருநயனாய நமः ஓம் லோலாட்சி காந்தரூபிணே நமः ஓம் மாலின்யே நமः ஓம் ஹம்சின்யே நமः ஓம் மாத்ரே நமः ஓம் மலையாச்சலவாசினே நமः ஓம் சுமுகே நமः ஓம் நளின்யே நமः ஓம் சுக்ரவே நமः ஓம் சோபனாய நமः ஓம் சுரநாயகாய நமः ஓம் காளகண்டே நமः காந்திமதே நமः சோபினே நமः ஓம் சித்தேஸ்வரியே நமः சித்த வித்யாய நமः சித்த மாத்ரே நமः யசஸ்வினே நமः விசுத்தி சகர நிலையாய நமः ஓம் ஆரக்தவர்ணாய நமः பாயச அங்கபிரியாய நமः வசாய நமः வசுலோக பயங்கரே தாசேஸ்வரியே நமः ஓம் அனகதாசரணியாய நமः శ్యామాబాయే నమః మధురద్వయాయ నమః ఓం దంశ వీరేంద్ర వరదాయ నమః ఓం రాగణ్యంబా స్వరూపిణే నమః ఓం మణిపూర నమః ఓం భద్రన్యాయ సంహితాయ నమః ఓం దధ్యానాసక్త హృదయాయ నమః ఓం భాగిని రూపధారిణే నమః ఓం అంకుశాది ప్రహరణాయ నమః ఓం భరతాది నిషేవితాయ నమః ఓం ముక్తోదనాసక్త సిద్ధాయ నమః ఓం సాగిణ్యంబా స్వరూపిణ్యే నమః ఓం ఆద్యా సకరాబ్జానళ్యాయ నమః శుక్లవర్ణాయ నమః ఓం షడాననాయ నమః ఓం మందా సంసిద్ధాయ నమః ఓం హంసవతి ముఖ్యసకే నమః ఓం సహస్రదళ పద్మసాయ నమః ఓం సర్వవర్ణోపశోభితాయ నమః ఓం సర్వయుధదారాయ నమః ఓం శుక్ల సంసిద్ధాయ నమః సర్వతో ముఖ్యే నమః ఓం సర్వో సర్వోదళ బుద్ధ సిద్ధాయ నమః ఓం యాగణ్యంబా స్వరూపిణే నమః ఓం స్వాహాయ నమః ఓం స్వదాయ నమః ఓం అమధ్యే నమః ఓం మేధాయ నమః ఓం శ్రద్ధే నమః ఓం స్మృతే నమః వాత్యాన్యే నమః ఓం కమలంకర్యే నమః ఓం కమలాక్షి ముఖ్యమితాయ నమః ఓం కామముఖ్యే నమః ఓం కామిని సంప్రదాయ నమః ఓం ముఖాక్షే నమః మోదిన్యే నమః ముఖ్యాయ నమః ఓం ముక్తాన్యే నమః ఓం ముద్రరూపిణే నమః ఓం ముక్తాయ నమః ఓం ముక్తనిధయే నమః ఓం నిరంతరే నమః ఓం నిఖిలేశ్వర్యే నమః ఓం మహాప్రళయ సాక్షిణే నమః ఓం హృదయసాయ నమః ఓం రవిప్రజ్ఞాయ నమః ఓం త్రికోణాంతర దీపికాయ నమః ఓం అనేక కోటి బ్రహ్మాండ జననే నమః ఓం దివ్య విగ్రహాయ నమః ఓం హ్రీంకార్యే నమః ఓం కేవలాయ నమః ఓం గుహ్యాయ నమః ఓం కైవల్య పదదాయినే నమః వేద్యాయ నమః ఓం సత్య ఆనంద స్వరూపిణే నమః ఓం లోపముద్రార్చితాయ నమః లీలాక్లుప్త బ్రహ్మాండ మండలాయ నమః అదృశ్యే నమః ప్రియాయ నమః భాషారూపాయ నమః భరత్సేనాయ నమః భావ భావ వర్జితాయ నమః సుఖారాధ్యాయ నమః శుభకర్యే నమః శోభనా సులభగద్యే నమః రాజరాజేశ్వర్యే నమః రాజదాయనే నమః రాజవల్లభాయ నమః రాజకృపాయ నమః రాజపీఠ నివేశిత నిజాశ్రితాయ నమః రాజలక్ష్మీ నమః కోసనాథాయ నమః చతురంగ బలేశ్వర్యే నమః ముక్తాయ నమః సదాశివ పతివ్రతాయ నమః సంప్రదాయేశ్వర్యే నమః సాధనే నమః ఏ నమః భూమండల నమః ముష్కరాయ నమః ముష్కరేశ அனாய நமகம். ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமகம். பரஸ்மை தாம்னே நம. ஸ்ரீமத் திரிபுரசுந்தரியம் ஸ்ரீ சிவாய சகஸ்ரா தேவியா நாமம் சகஸ்ராம் ஸ்ரீ லலிதா அஷ்டோத்தர சத நாமாவளி சம்பூர்ணம். ஸ்ரீ குருபியோ நமக. ஹரி ஓம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை இராயபுரத்துல இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாராலையும் வர முடியல. அவன் நன்றி, அவன் அணு அணுவலும் அசையாது. இங்க வந்திருக்கிற உங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு புண்ணியம் இருக்கிறதுனால இங்க இத்தனை பேரால வந்து உட்கார்ந்து பூஜை பண்ண எல்லாராலையும் வர முடியாது. எல்லாராலையும் அரை மணி நேரம் பாடுறதுக்கு வாங்க, நீங்க பாடுங்க. ஓ சாய்ராமா.
காளிமகமாயி கரு மாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேரவள்ளி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமிருத்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் நாகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்து வைக்கும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனே நீ ஆதரி. அம்மா உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறைவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா.
ஏற்றிக்கோங்கம்மா, தூபம் ஏற்றிட்டு எல்லாரும் ஊதுவத்தி ஏற்றிக்கோங்க. குங்குளம் தூபம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயதகம் சர்வதேவானாம் தூபோயம் ரிசுகிஸ்மாமோம் துர்வசே துர்வ துர்பந்தம் துர்வம் துர்வமனோச்சரிதம் மாத்ராபயாமி. எல்லாம் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். ஓம் பூர்வ ஸ்வஹா சச்சதுல்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகே த்ரியோ யோனக பிரச்சோதயாத் பூகி விலக சமாயுத்தம் நாகவல்லி தீர்த்தம் கற்பூர்ணார்த்த சூரசமித்தம் தாம்பூலம் பிரதிஷ்டதகாம் சகலவாத்தியம். ஓம் ராஜாதிராஜாய பிரண்ணசாகினே நமோ த்வயம் வை சிரவணாய துர்மகே शमीन् कान् मान् कान् महामाधिपटोः कामेश्वरुवैः श्रमणो जजातो कुबेराज विश्रमणाय महाराजाय नमः. मो मगादेवी विद्महे विष्णुभद्रे धीमहे तन्नो लक्ष्मी प्रचोदयात्. ॐ हरिः ओं. सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसार्थके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते. सर्वस्याब्धै सर्वसुभ्यक्तै सर्वदेवनाप्नोतिं सर्वं जयति. திருமாங்கலத்தில் இட்டுக்கோங்க.
யாகசாலை பிரசாதம் பரிவட்டை எடுத்துருவாங்கப்பா. இன்றைய விளக்கு பூஜை உபயதாரர்களுக்கு ஆசீர்வாதத்திட்டு பிரசாதத்தை எடுத்துவாங்க. இதனை சதமாயுகோ சதமானம் பவதி சதா புருஷாத புடேந்திரக ஆயுஷி வேந்திரயே பிரதிஷ்டதையே. வான்முகில் விழாதிவீக மெழும் சுரக்க மன்னன் கொடுமையில் செய்க கிருவிழாதிவர்கள் வாழ்க. நான் மரிரங்களோங்க நற்றமும்பில் வெல்க. மென்மைகொள் செய்வ நீதி விளங்குக. வளலாம் சகலாம் போது சகல புணத்தோ சகவீரியம் கிரவாமகி ஆவிக்ஷாவகை ருத்ரகாலிம்பிகா சமேத அகோர வீரபத்ர சுவாமி பிராப்தன் பரிபூர்ணாசீர்வாதேனக கிருபாகடாட்சேன பலசார இத்யர்த்தம் தீர்காயுஷ்மன் துகாயுஷ்மன் குரு குரு தீர்காயுஷ்மன் குரு குரு பவது மே மரோகதாம் மனோரப்பிராதுரத்துமனுவாஞ்சிதக சகலா விஸ்வாபல சித்திரசு சலோரித்யம் ராஜத்வாரக சர்வ அனுகூல்ய பல சித்திரசு சகல ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்ச பிரசாத மாத்திரகாமோட்ச சதுர்வித பல புருஷார்த்தத்யம் ஞான வைராக்கிய பிராப்தி சித்திரஸ்து ததாஸ்து. சகலவாத்தியம் ஸ்ரீரட்சமாயுஷ்யம் ஆரோக்கியம் முகபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகோ ததாஸ்து. லோகா சமந்தா சுகினோ பவந்து.